Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys. எது நடந்தாலும் அது நம்ம வீட்டுக்குள்ளே நடந்ததால் அதை நீ பெருசு பண்ணாமல் நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். I'm sorry, நான் செஞ்ச சின்ன தப்பால் தான் இந்த அளவுக்கு இவ்வளோ லாஸ் ஆகிக்கி. நான் நிச்சயமாக வேணும்னு செய்யலை, பார்க்காம வந்ததால தான். நீ என்ன சொல்கிற? அதாவது நான் நேற்று நைட்டு மேலே ஏறி வந்தேன்னா அப்போது இருட்டாக இருந்தது, வழியில் சேர் இருந்தது தெரியலை. லேம்ப் ஏதாவது எரிஞ்சிருந்தால் கூட இந்த மாதிரிலாம் நடந்துக்காது. இருட்டில் வந்து சேர் முட்டி விழுந்ததால் இதெல்லாம் சாரி, தெரியாமல் உடைச்சிட்டேன். இந்த சேரு இங்கே தான் இருந்துச்சு, இப்போ காணும். அதை கொண்டு வந்து கொடுக்க யார் வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது பாட்டி. இந்த வீட்டுக்கு உன்னை விட நல்ல மருமக கிடைக்கவே மாட்டான். நீ தீர்க்காயசாய்க்கணுமா? நீ கொடுத்து வச்ச வேண்டாம். ரோஷினி இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே எங்கள் வீட்டு மருமகள் ஆக முடியாது. எனக்கு மருமகன் ஒரு தீந்தா அது அதாவா மட்டும்தான் இருப்பா. ஆனால் ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாரும் அவனுக்கும் ரோஷினிக்கும் மேரேஜ் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஊரில் சொல்கிற எதையும் நீங்கள் காதில் வாங்கிக்காங்க. அவன் ஏன்ட்ட பையன், நான் சொல்கிறத மட்டும்தான் செய்வான். உங்கள் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு அவன் கூடிய சீக்கிரமே அங்கே வருவான். அம்மா, நீ கூடிய சீக்கிரமே உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு Aman இங்கே வருவாருன்னு சொல்கிறாங்க. இனி எதுக்கும் ஒரி பண்ண வேணாம், உன்னோட ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிரும். அது நீங்கள் உங்களோட மெடிசின்ஸ் இங்கே தண்ணி ஊற்றி வச்சுக்க, நான் கிளாஸையும் பக்கத்தில் வச்சுக்க. ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள். அது சரி, நீ எதுக்காக பாட்டிக்கிட்ட பொய் சொன்ன? நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, சொல்லணும்னு நினச்சதை தான் சொன்னேன். ஆனால் நீங்கள் தப்பு செஞ்சுட்டு தப்பிக்க முடியாது. அதுக்கான வேலையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். செக் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் செக். ஓ எஸ். என்ன வேலை வேணும்? நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும். டோட்டலாக 3 விஷயம். நம்பர் 1, நீங்கள் காது பிடிச்சிட்டு என்கிட்ட சாரி சொல்லி ஆகணும். நம்பர் 2, ரோஷினி தான் உலகத்திலேயே அழகான பொண்ணுன்னு சொல்லணும். அண்ட் நம்பர் 3, நான் கொடுக்குற அட்ரஸ்க்கு போய் நீங்கள் நான் சொல்கிறத செஞ்சுட்டு வரணும். சொல்லுங்கள், நான் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியுமா? என்ன இது ரேண்டமா? Total rubbish.
ஏன் சொல்ல மாட்டீங்க? அவங்க கேட்கும்போது நான் எல்லாமே ஆ ஆ வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது. மறுபடியும் இந்த மரத்தில் என்றைக்கு நான் பூக்களையும் இலையும் பார்க்க போகிறேனோ தெரியல. மேரேஜ் ஆகிட்டா எல்லாம் பழையபடி ஆகும்னு சந்தோஷப்பட்டேன். அமனும் ஃபர்வீனும் ரோஷினியோட நல்ல மனசை இன்றைக்கு வரைக்கும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. என்றைக்கு தான் புரியும்னு தெரியல. எந்த ரோஷினியை இவங்க அவ்வளோ வெறுத்து ஒதுக்குறாங்களோ அந்த ரோஷினியால் தான் அமனை அந்த பயங்கர ஜின்கிட்டேருந்து காப்பாற்ற முடியும். நல்லா மாற்றுறீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே என்கிட்ட என்ன வேணாலும் கேளுன்னு சொன்னீங்க. நான் உங்ககிட்ட எதுவும் சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லையே. நீங்கள் தானே சொன்னீங்க. உங்கள் காதை வெளியாலேயே விட்டுட்டு வந்துட்டீங்களா? என்ன சாரி? உங்கள் காதும் இந்த ரூமில் தான் இருக்கி, உங்கள் கையும் இந்த ரூமில் தான் இருக்கி. அப்போது காது பிடிச்சிக்க வேண்டியது தானே, எதுக்கு வெளியால் போகிறீங்க? உங்கள் காதை பிடிச்சிக்கிட்டு என்கிட்ட சொல்லி சொல்லுங்கள். குயிக்கா குயிக்கா, டைம் ரொம்ப குறைவாக்கி. Come on mister Aman Junaid Khan, time ரொம்ப கம்மியாக்கி. அண்ணி, அண்ணி உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னு கேள்விப்பட்டோம். ஒன்றும் இல்லை, அது வந்து கீழே விழுந்துட்டு அடிபட்டுருச்சு. உங்கள் அடியை பார்த்தா கீழே விழுந்த மாதிரி தெரியலையே. மேரேஜில் தான் எனக்கு காயம் உண்டாச்சு. இதெல்லாம் வெறும் ஸ்க்ரெச் தான், பயப்பட எதுவும் இல்லை. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. ஸ்பெஷலிஸ்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன காதை பிடிச்சதும் சரியாயிடும். காதை பிடிச்சா எப்படி சரியாகும்னா எனக்கு புரியலையே. அவர் ஸ்பெஷலிஸ்ட்டில், அதனால் ட்ரீட்மெண்ட்டும் ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஸோ காதை பிடிச்சா தான் சரியாக போகும். அவ்வளோ தானே அண்ணா? உடனே நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க. அண்ணி யாரை சொல்கிறாங்களோ அவங்கள காதை பிடிச்சி தர தரன்னு இழுத்துடுவாங்க. ஆமாம் ஆமாம், காதை பிடிச்சி இழுத்துடுவாங்க. பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். குட்டி எங்க? அவனை நான் மார்னிங்லேருந்து பார்க்கவே இல்லையே. அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கான். என்ன சொல்கிற நீ? அவனுக்கு என்னாச்சு? அதை எப்படி சொல்கிறது, குட்டிக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியும். நேற்று நடந்த விஷயத்தை பார்த்தா எந்த குழந்தையும் ட்ராமடைஸ் ஆக தான் செய்யும். அம்மா, எல்லாமே சரியாயிடும். பேபிக்கு தான் மெமரி பவர் கம்மி, ஆனால் காலத்துக்கு மெமரி பவர் அதிகம். அது செய்ய வேண்டிய நேரத்தில் எல்லாத்தையும் செய்யும். அவன் மனசுலையும் அயானா மனசுலையும் காதல் வந்துருச்சுன்னா மரத்தில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். இது ஃபாஸ்ட்டாக நடக்கும், நீங்களே பார்ப்பீங்க. உன் வாய் முகூர்த்தம், நீ சொல்கிற மாதிரியே நடக்கட்டும். நான் என்ன யோசிக்கிறேன்னா அம்மா, நீ யோசிக்கிற எதையும் சொல்லவே மாட்டேன், யோசிச்சுக்கிட்டே இரு.
ஆமாம், இவர் எங்கே போயிட்டாரு? நானே பார்க்குறேன். இந்த மனுஷன் இருக்கிறாரே, பயங்கரத்துலேயும் ரொம்ப பயங்கரம். எங்கே கூட காணும், எங்கே போயிட்டாரோ? காதை பிடிக்கணும்னு சொன்னால் அதை கூட செய்யாமல் போயிட்டார். அதெல்லாம் கூட மன்னிச்சு விட்டுறலாம். ரோஷினி, உலகத்தில் நீ தான் அழகுன்னு சொன்னாரா? சரி, உலகத்தளவுக்கு தான் வேணாம், ஓரளவுக்காவது சொல்லிக்கலாம்ல, அட்லீஸ்ட் ஏரியா அளவுக்காவது சொல்லிக்கலாம்ல, ஒரு பேச்சுக்கு ஏதாவது சொல்லிக்கலாம். என் மொத்த பிளானையும் பட்டாசு மாதிரி புதுசு ஆக்கிட்டாரு. என்ன ஒரு குழந்தை கிளாஸை உடைச்சிட்டு திட்டு வாங்குற மாதிரி நின்றுக்கிட்டு இவர். குட்டி இங்கே வா. எந்த ஃபேமிலியில் ஃபாதர் இல்லையோ அந்த வீட்டில் ஃபஸ்ட் புள்ள தப்பு செய்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லை. உங்கள் எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது என் வேலை. அதை என் லைஃப் டைம் வரைக்கும் நான் நிச்சயமாக செய்வேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நான் தான் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கணும். சாரா, சைமா, குட்டி இவங்க 3 பேரும் சேர்ந்து நிறைய பிளானிங்லாம் பண்ணியிருந்தாங்க. வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, டான்ஸ் ஆடினாங்க, எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. And I spoil it all. I am sorry guys, I am sorry. நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதனால தான் நான் எல்லோரையும் இங்கே வர சொல்லியிருந்தேன். இனிமேல் இந்த மாதிரி நடக்காது. அப்புறம் எல்லோரும் நீங்கள் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. Aman, இமிச்சு அப்படின்னா அண்ணா, நீங்கள் எதுக்காக சாரி கேட்கணும்? நாங்கள் தான் சாரி சொல்லணும். ஏன்னா நீங்கள் அவனை தனி அடிக்க வேண்டியதாக போச்சு. இன்ஃபேக்ட் நாம் எல்லோரும் சேர்ந்து தான் அவனை அடிச்சிக்கணும். 4000 சாண்டில் உடஞ்சினாலும் பரவாயில்ல, ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்களை அடிக்கிற அடியில் ஊரே மிரண்டிக்கணும். ஆனால் அந்த சின்ன வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய மீனிங்கா? ஆமாண்ணா, சாய்மா சொல்கிறது ரொம்ப கரெக்ட். நான் மட்டும் உங்கள் இடத்துல இருந்தால் அவன் செஞ்சதுக்கு நான் கத்தி எடுத்து குத்து குத்துன்னு குத்திப்பேன். நீங்கள் அழாதீங்க சித்தப்பா. சாரி மிஸ்டர் குட்டி, இனி இந்த மாதிரி நடக்காது. இல்லை சித்தப்பா, நானும் உங்கள் கூட தான் இருந்திக்கணும். சாரி. ஆச்சரியமாயிக்குது. மந்திர தந்திரங்கள்லாம் தெரிஞ்சிக்கிற இந்த கோபக்கார மனுஷன் எப்படியா இவட்ட தங்கச்சிங்க கண்ணுலையும் ஃபேமிலி கண்ணுலையும் கண்ணீரை பார்க்குறாரோ அப்போல்லாம் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் ஆகிறாரு. அம்மா, Aman, நீ எதையும் போட்டு குழப்பிக்காத. உங்கள் அம்மாவுக்கு நான் புரிய வைக்கிறேன். நீங்களும் யாரும் சோகமாய்க்க வேணாம். கூடிய சீக்கிரத்தில் நாங்களும் பார்ட்டி பண்ணுவோம், அதுவும் என் ட்ரீட்டில். ஏ.
ஆ 1 minute இருங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் குட்டியை கூட்டிகிட்டு ரூமுக்கு போங்க. வா குட்டி, போவோம். ரோஷினி, நீங்கள் என்ன பண்ணுற? ரூம்லேயே ரெஸ்ட் எடுக்கலாம்ல. சாரி, அது காலில் கிளாஸ் குத்திருச்சா? ஆ ஓ ஆ ஆ thank you. Ah.